என்னுடைய ரிஸுக்கு எங்கே இருக்கிறது எங்கே இருக்கிறது என்றால் நாம் என்ன சொல்ல வேண்டும் இருக்கும் இடம் தெரியாமல் அலைந்து கொண்டிருக்கிறோம் சோதர்களே குரான் சொல்லுகிறது வஃபி சமாயிரிஸ் தொக்கும் வமாது உங்களுடைய ரிசுக்கு உங்களுடைய வாழ்க்கையின் தேவைக்கு உங்களுக்கு வாக்களிக்கப்பட்டவைகள் வானத்தில் இருக்கின்றது வஃபி சமாயி ரிஷ் தொக்கும் உங்களுக்கு வாக்களிக்கப்பட்ட உடைய வாழ்க்கையின் தேவைகள் இருக்கும் தலம் அது வானம் சொல்லுகிறான் திவல்லார் வானம் பூமியுடைய ஆட்சிக்கு சொந்தக்காரன் அல்லாஹ்வாக இருக்கிறான் கடலில் வைத்து விட்டால் வயலில் வைத்து விட்டால் பூமியில் வைத்து விட்டால் மனிதர்கள் அதன் மீது ஆதிக்கம் கொண்டு விடுவார்கள் விரும்பியவர்களுக்கு தன்னுடைய கட்சி சார்ந்தவர்களுக்கு தன்னுடைய விருப்பமானவர்களுக்கு தனக்கு நெருக்கமானவர்களுக்கு அவர்களுடைய தேவைகளை நிறைவேற்றி கொடுப்பார்கள் தன்னை எதிர்ப்பவர்கள் தனக்கு மாறு செய்பவர்கள் தன்னுடைய கட்டளைகளை மீறுபவர்கள் தனக்கு புறம்பாக நடப்பவர்களுக்கு யாரும் எல்லளவும் கொடுக்க மாட்டார்கள் இதனால் தான் அல்லா மனிதர்களுடைய வாழ்க்கை தேவைகளை வைத்திருக்கும் தலம் அது வானமாக இருக்கிறது வானத்தின் ஆட்சியின் அதிகாரத்தின் உரிமையாளர் அது அல்ல இருக்கிறான் பெரியார்களே நாம் இந்த உலகத்தில் வாழ்க்கையை நிம்மதியாக வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ இருந்தால் வாழ்க்கையில் இருக்க வேண்டிய முதலாவது ஒரு அடிப்படை தவக்குள் அல்லாஹு மீது பரம் சாட்டும் ஒரு நம்பிக்கை சோதரர்களே அல்லாஹ் மீது அசைக்க முடியாத நம்பிக்கை இது எங்கே இருக்க வேண்டும் உள்ளத்தில் இருக்க வேண்டும் நம்பிக்கையின் தளம் அது உள்ளமாக இருக்கிறது அதனால் தாம் இமாம் இப்னு கய்யிம் ஜௌசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தனது கிதாபில் சொல்லும் பொழுது தவக்குல் என்பது அது மார்க்கத்தில் அரைவாசியாக இருக்கிறது தவக்குல் என்றால் என்ன தவக்குல் என்றால் மீது பழத்தின் மீது அறிவின் மீது வைத்திருக்கும் நம்பிக்கையை விட அல்லாஹுடைய ஹசானாவில் அல்லாஹுடைய குதிரத்தில் அல்லாஹுடைய சக்தி அல்லாஹின் மீது அசைக்க முடியாத நம்பிக்கை சோதர்களே இது வாழ்க்கையில் வர வேண்டிய மிக பிரதானமான ஒரு பாடம் இது மிக பிரதானமான பாடம் வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கு ரெண்டு வழிகளை அல்லாஹ் இருக்கிறான் ஒன்று தவக்குள் அல்லாஹ் மீது அசைக்க முடியாத நம்பிக்கை இரண்டாவது அல் இனாபா அல்லாஹ் மீது அல்லாஹ் அல்லாஹின் பால் நெருங்குவது அல்லாஹின் பால் நெருக்கமடைவது அடைவது அதனால் தான் நாலாந்தம் தினம் தோறும் தொழுகையில் நாம் இதனை சொல்லுகிறோம் அல்லாஹ்வை துதித்து அல்லாஹ்வை புகழ்ந்து அல்லாஹ்வை

உன்னே வணங்குகிறேன் உண்டத்திலே உதவி தேடுகிறேன் என்னால் எதுவுமே கிடையாது சோதரர்களை பெரியார்களே நாம் எந்த அளவு அல்லாஹ் மீது நம்பிக்கை வைக்க வேண்டும் ஒரு அடியான் ஒரு காரியத்தை செய்ய நினைத்து விட்டால் அக்காரியத்தை செய்வதற்கு முன்னால் நாம் அல்லாஹ் மீது உறுதியான நம்பிக்கை கொண்டு தொழுகையுடன் துவாவுடன் ஆரம்பிக்கப்பட வேண்டும் சோதரர்களை பெரியார்களே படைத்தவன் அல்லாஹ் மனிதர்களை உலகத்தில் உள்ள படைப்பினங்களை படைத்தவன் அல்லா மனிதர்களை பற்றி சொல்லும் பொழுது அந்த மனிதர்கள் பலையினமானவர்கள் மனிதர்கள் நஷ்டவாதிகள் மனிதர்கள் குறைவான புத்தி உள்ளவர்கள் இதனால் அல்லாஹ் சொல்லுகிறான் நீங்கள் எக்காரியம் செய்ய ஆரம்பித்து விட்டாலும் அல்லாஹ் ஒரு காரியத்தை செய்வதற்கு நீங்கள் உறுதி கொண்டுவிட்டால் அல்லாஹ் மீது பரம் சாட்டுங்கள் ஒரு அடியான் அந்த பலகீனமான அடியான் ஒரு செயலை செய்ய நாட அவர் தன் மீதே அதனை சுமத்தி விடுவாராக இருந்தால் அக்காரியத்தை பரிபூர்ணமான வெற்றியில் அவரால் அடைந்து கொள்ள முடியாது நாம் வாழ்க்கையில் படிக்க வேண்டிய முதலாவது பிரதானமான பாடம் அல்லாஹ் மீது அசைக்க முடியாத நம்பிக்கை தன்னுடைய பணத்தை விட தன்னுடைய படிப்பை விட தன்னுடைய சக்தியை விட அதனால் தான் செல்லல்லாஹ் செல்லும் சொன்னார்கள் அல்லாஹி ஹக்க தவ குலுகி நீய உலகத்தில் வாழும் பொழுது அல்லாஹ் மீது அசைக்க முடியாத நம்பிக்கை உள்ளவர்களாக வாழ்வீர்களாக இருந்தால் வாழ்க்கையில் உங்களுக்கு தேவைப்படும் அவ்வப்போதுள்ள தேவைகளை அல்லாஹ் எவ்வாறு நிறைவேற்றி தருவான் என்பதை சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் லவ் அன்னகும் தத்தவக்கலூன அலல்லாஹி ஹக்க தவக்குலிஹி லரஸக்கக்கும் கமா ரஸக்கக்கும் துயூர் உங்களுடைய வாழ்க்கையின் தேவைகளை உலகத்தில் அல்லாஹ் பறவை பச்சிகளுக்கு அவைகளுக்கு உணவளிப்பது போல வாழ்க்கையின் தேவைகள் நிறைவேற்றுவது போல கண்ணியமாக கௌரவமாக சுத்தமான தூய்மையான நல்ல நல்ல விடயங்களை கொண்டு உங்களுடைய தேவைகளை நிறைவேற்றி தருவான் என்றார்கள் சொல்லிவிட்டு சொன்னார்கள் ஒவ்வொரு நாளும் காலை வைகரை அதிகாலை நேரத்தில் அந்த தன்னுடைய வெறும் வயிற்றுடன் அல்லாஹ் மீது நம்பிக்கை வைத்தவைகளாக இருக்கும் இடத்தை விட்டு கிளம்பி செல்கின்றது மாலையில் திரும்புகிறது மாலையில் கூடு வெறும் பொழுது வயிறு நிரம்ப புடைக்க தன்னுடைய ஆகாரங்களை உண்டதாக தன்னுடைய கூட்டில் இருக்கும் குஞ்சுகளுக்கும் அதனது அழகுகளிலும் கால்களிலும் சொண்டுகளிலும் கால்களிலும் இறைகளை தேடிக்கொண்டு கொடுப்பதை பார்க்கிறோம் சாதுகை பெரியாக்களே நபி அலிஹி சலாம் சொன்னார்கள் உலகத்தில் உண்மை குண்மையாக அல்லாஹ் மீது நம்பிக்கை வைத்து உலகத்தில் வாழ்க்கையை கழிப்பீர்களாக இருந்தால் வாழ்க்கையில் வாழ்வீர்களாக இருந்தால் அல்லாஹ் இந்த பறவைகளுக்கு உணவளிப்பது போல பறவைகளுக்கு தேவைகளை நிறைவேற்றுவது போல வாழ்க்கையில் ஏற்படும் தேவைகளை அல்லாஹ் நிறைவேற்றித் தருவான் என்றார்கள் சரலாரிசன்